ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel. நீங்கள் நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து நம்ம சேனலுக்கு வந்து கேமரா வாங்கியாச்சு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
அது என்ன கேமரானா GoPro 12 Black தான் நம்ம வாங்கியிருக்கிறோம். அதாவது கேமரா வந்து நான் வாங்கலை, என்னோடய ஆஃபீஸில் வந்து என் கூட ஒர்க் பண்ணுறவங்க எனக்கு வந்து அந்த கேமரா வாங்கி கொடுத்துருக்காங்க. கேமராவோட அன்பாக்சிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னப்பா போம்மா.
கேமராவும் அதுக்கு தேவையான கிட் பேக்கும் ரெண்டும் சேர்த்து தான் நமக்கு வந்து வாங்கி கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வந்துட்டு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னென்னா, எனக்கு வந்து கேமரா வாங்கி கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. Thanks to all. அப்படி நான் வந்து எதிர்பார்க்கல இந்த கேமரா வந்து நமக்கு வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல. நார்மலாக வந்து நான் சேனல் வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்க வந்துட்டு அடுத்த நெக்ஸ்ட்டு வீக்கே வந்துட்டு எனக்கு கையில் கேமரா வாங்கி கொடுத்துட்டாங்க. இனிமேல் கேமராவில் வீடியோ எடுத்து போடு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து கேமராவும் கிட் பேக்கும் இருக்குது. அதை வந்து நம்ம இப்போது அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நான் அன்பாக்சிங் பண்ணிட்டேன். என்ன கேமரா, கிட் பேக்கில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத தான் நான் இப்போ இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னடா போக சொல்லிட்டாங்களா?
ஃபஸ்ட் நம்ம வந்து GoPro unboxing பண்ணிடுவோம். ஆல்ரெடி அன்பாக்சிங் பண்ணது தான், இருந்தாலும் உங்களுக்காக. இதுதான் கோப்ரோவோட பாக்ஸு. நம்ம வந்து வாங்கியிருக்கிறது வந்து GoPro 12. ஏதாவது அன்பாக்சிங் பண்ணியிருந்தால் தெரிஞ்சிருக்கு எப்படி அன்பாக்சிங் பண்ணணும் என்னங்கிறது. பாக்ஸை திறந்தோம்னா பாக்ஸுக்கு உள்ளே ஒரு பாக்ஸு. அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணோம்னா சில பல வாரண்டி கார்டு, சில பல கார்டுகள்லாம் இருக்கும். நம்ம அந்த கார்டுகளெல்லாம் வந்து ஓரம் கட்டி வச்சுட்டு நம்ம மெயினான மேட்ரு வந்து கேமரா. இதுதான் நம்மளுடைய கேமரா GoPro 12 Black.
வணக்கம்னா மாப்பிள, தேனியில இருந்து.
வேறு லெவலாக இருக்கா? குட்டியாக இவ்வளோ தான், என்னோடய உள்ளங்கையில் தான் இருக்குது. இந்த அளவுக்கு தான், இந்த சைஸில் தான் இருக்கும் இந்த கேமரா. இந்த கேமராவில் தான் நம்ம வந்துட்டு வீடியோ எல்லாமே எடுக்கிறது. இது எப்படின்னா, ஆல்ரெடி நான் வந்து ஓப்பன் பண்ணி எல்லாம் செட் பண்ணிட்டேன். இந்த கேமராவோட லெஃப்ட் சைடில் தான் வந்துட்டு பேட்ரி வந்துட்டு இருக்குது. இது எப்படி கழட்டி காமிக்கிறேன். இது எப்படி தள்ளி இப்படி ஓப்பன் பண்ணோம்னா இங்கே பேட்ரி இருக்குது. இதுதான் பேட்ரி.
வர்றது இதுல எப்படி ஏறி போங்கண்ணே. என்ன அதுக்கெல்லாம் உடைச்சு விட்டீங்க?
ஓகேவா? பேட்ரிக்கு பக்கத்துலேயே வந்துட்டு SD card போட்டு இருக்குங்க. SD card போட்டு இருக்குங்க. இந்த SD கார்டும் நான் ஆல்ரெடி இன்சர்ட் பண்ணிட்டேன். இப்போ நான் மறுபடியும் பேட்டரியை இன்சர்ட் பண்ணிடுறேன். அவ்வளோதான். ஓகே, இப்போ நம்ம வந்து கேமரா வந்து ஆன் பண்ணிடுவோம். கேமராவோட லெஃப்ட் சைடில் ஆன் ஆஃப் பட்டன் இருக்கும். டாப் சைடில் வந்துட்டு இது வந்து கேமரா ஆன் பண்ணதுக்கப்புறம் வீடியோ ரெக்கார்டு ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு உள்ள பட்டன் தான் அது. ஃபஸ்ட்டு நம்ம இப்போ கேமரா ஆன் பண்ணுவோம். லாங் ப்ரெஸ் பண்ணோம்னா 3 செகண்டில் கேமரா ஆன் ஆகி டேரெக்டாக வீடியோ எடுக்க போயிடும். நான் ஆல்ரெடி எல்லாம் செட்டிங்லாம் செட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதனால் இப்போ நான் என்ன, இப்போ கேமரா ஆன் பண்ணோடனேமே நம்ம டிஸ்பிளேல தான் வந்திருக்கும். நம்ம இப்படி மேலே இழுத்தோம்னா இந்த மாதிரி செட்டிங்ஸ் எல்லாமே காமிக்கும். இதில் ஃபஸ்ட்டு செட்டிங்ஸில் இருக்கிறது வந்து வாய்ஸு, அதாவது இந்த ஐஃபோன்லாம் வந்துட்டு அக்சஸ் பண்ணுவோம்ல, ஹே சிரி அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி ஆப்ஷனு. இது வந்து பீப் சவுண்டு.
பீப் சவுண்டு வேணும்னா வச்சுக்கலாம், வேணும்னா வச்சுக்கலாம். இது வந்து ஸ்க்ரீன் லாக்கு. நம்ம ஸ்க்ரீன் லாக் பண்ணிட்டோம்னா ஸ்க்ரீன் லாக் எடுத்ததுக்கப்புறம் தான் யூஸ் பண்ண முடியும். அதுக்கு தான் அந்த ஸ்க்ரீன் லாக்கு. நமக்கு ஸ்க்ரீன் லாக்லாம் வேணாம். இதை நம்ம ரைட்டில் அப்படி ஸ்வைப் பண்ணி விட்டோம்னா பேர் டிவைஸ் இருக்கும். கண்ட்ரோல்ஸ் வந்துட்டு ஃபஸ்ட்டு கண்ட்ரோல்ஸை பார்ப்போம். இது வந்து கண்ட்ரோல்ஸ் வந்து ஈஸின்னு தான் இருந்துச்சு ஸ்டார்டிங்கில். நான் வந்து ப்ரோவில் மாற்றிட்டேன். ஏன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணி ட்ரைனிங் ஆயாச்சு, அதனால் ப்ரோவில் மாற்றியாச்சு. இந்த பேர் டிவைஸ்ன்னு இருக்குல்ல, இது வந்து எப்படின்னா மைக்கு, சப்போஸ் மைக் வந்து ப்ளூடூத் மைக் எதுவும் யூஸ் பண்ணோம்னா அதை கனெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து லைவாக ஏதாவது யூடியூப்பில் வீடியோ எதுவும் போடுறீங்கன்னா டேரெக்டாக கனெக்ட் பண்ணி நம்ம டேரெக்டாக கேமராவிலேருந்து லைவ் வீடியோ போடலாம். இது வந்து ப்ரொஃபஷன்ஸ் செட்டிங்ஸுக்கு உள்ளே போயிட்டோம்னா உள்ள கேமராவுக்கு தேவையான நிறையா செட்டிங்ஸ் இருக்கும். லாங்குவேஜு, டேட்டு, டைமு எல்லாமே நம்ம வந்துட்டு மாற்றி வச்சுக்கலாம். நமக்கு தேவையான மாதிரி, தேவைப்படுற மாதிரி நம்ம எல்லா செட்டிங்ஸும் மாற்றி வச்சுக்கலாம். இது செட்டப் ஆட்டோ அப்லோடுன்னு இருக்குல்ல, இதுதான் வந்து மெயின் மேட்ரு. இந்த GoPro quick ஆப்புன்னு சொல்லிட்டு வந்து மொபைலில் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம மொபைலையும் கேமராவையும் ஒன்றா கனெக்ட் பண்ணி மொபைல் மூலியமாக நம்ம வந்து கேமரா அக்சஸ் பண்ணிக்கலாம். இதில் எடுக்கிற வீடியோ வந்து SD கார்டில் ரெக்கார்ட் ஆகும். நம்ம SD கார்டை ரிமூவ் பண்ணாமையே மொபைலில் வந்துட்டு இந்த ஆப்பை கனெக்ட் பண்ணோம்னா நம்ம மொபைல்லேயே வந்துட்டு நமக்கு தேவையான வீடியோவை வந்து நம்ம வந்துட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் இந்த ஆப்பு. மற்றபடி நிறையா ஆப்ஷன் இருக்குது. இது எல்லாமே வந்துட்டு அதே தான். கேமரா வந்து video quality, date, time, modes, இது உள்ளெல்லாம் நம்ம போக வேணாம். நான் ஆல்ரெடி எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுட்டேன். கேமரா பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா நிறைய டெக் சேனலில் போட்டிருக்காங்க, அதை போயிட்டு பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ வந்து நம்ம மெயினாக வந்துட்டு நம்ம மக்களுக்கு நம்ம கேமரா வாங்கிட்டோங்கிறத காமிக்கிறதுக்கு சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. மற்றபடி கேமராக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டு, ப்ரொமோஷன் வீடியோ அந்த மாதிரி எந்த வீடியோவும் கிடையாது. அப்புறம் வந்துட்டு மெயினாக ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த இன்ட்டு இருக்குல்ல, இது வந்து என்னென்னா ஃப்ரண்ட் ஸ்க்ரீனு. அதாவது டிஸ்பிளே வந்துட்டு நமக்கு பேக்லேயும் இருக்கும், கேமராவுக்கு ஃப்ரண்ட் சைட்லேயும் ஒரு டிஸ்பிளே இருக்கும். அதை வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கு தான் இது. நம்ம இதில் வந்து ஃபுல் ஸ்க்ரீன் அப்படின்னு கொடுத்தோம்னா ஃப்ரண்ட் ஸ்க்ரீனில் என்ன தான் தெரியுதோ அது அப்படியே பேக் ஸ்க்ரீன்லேயும் தெரியும். நான் தெரியுறேனா? ஹாய். எதுக்கு அப்படின்னா நம்ம வந்து விளாக் பண்ணும்போது கேமரா இங்கே தான் இருக்குது. நம்ம விளாக் பண்ணும்போது நம்ம கரெக்டாக விளாக் எடுக்கிறோமா, நம்ம ஃபேஸ் கரெக்டாக தெரியுதா அப்படிங்கிறத பார்க்கறதுக்காண்டி தான் இந்த டிஸ்பிளே. இல்லாமல் நம்மளோட சார்ஜு எல்லாம் கரெக்டாக ரெக்கார்ட் ஆகுதா அப்படிங்கிறத வந்துட்டு இந்த டிஸ்பிளேல பார்த்துக்கலாம். அதாவது புதுசாக ரெக்கார்ட் பண்ணுறவங்களுக்கு அது யூஸ் ஆகும், நமக்கு அது தேவையில்லை. நான் வந்து அதனால தான் வந்து அதை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அது வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் இழுக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கிட் பேக்கில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆல்ரெடி நான் ஓப்பன் பண்ணிட்டேன், அதனால் உள்ளே வந்து எல்லாத்தையும் வைக்க முடியல. எது எது எங்கெங்கே இருந்துச்சு அப்படிங்கிறதே எனக்கு மறந்துருச்சு. கேமரா வந்து ட்ராவல் பேக்கில் ஹோல்டு பண்ணுறதுக்கு தான் இது. இது வந்து நம்மளோட செஸ்ட்டில் வந்துட்டு கேமரா இங்கே ஃபிக்ஸ் பண்ணி நம்மளோட செஸ்ட்டில் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி வீடியோ எடுக்கிறதுக்கு தான் இந்த பெல்ட்டு. இந்த பண்ணிக்கிட்டு கேமராவை நம்ம ஹெட்டில் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி வீடியோ எடுக்கிறதுக்கு தான் இது. இது எல்லாமே அதோட அக்சசரிஸ். இதுக்கப்புறம் நிறையா ஸ்க்ரூ இந்த மாதிரி கிளிப்லாம் வந்துட்டு நிறையாவே இருக்குது. இது எல்லாமே வந்து இந்த மாதிரி பெல்ட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு தான் இது கேமரா வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. அப்புறம் பெரிய ட்ரைபேட் ஒன்று இருக்குது. இது வந்து செல்ஃபி ஸ்டிக் மாதிரி உள்ள ட்ரைபேடு. நம்ம விளாக் எடுக்கிறதுக்கு போகும்போது நம்ம இதை வந்து கேமரா இதில் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம விளாக் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கலாம்.
அப்புறம் சின்னதாக ஒரு ட்ரைபேடு, இது வந்துட்டு நம்ம அப்படி எப்படி வேணாலும் மடக்கிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஃப்ளெக்சிபிளாக ஒரு ட்ரைபேட் ஒன்று சின்னதாக இருக்குது, இதையும் நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் மெயினான விஷயமே இதுதான். இது வந்துட்டு வாட்டர் ப்ரூஃப் கேஸ். இந்த வாட்டர் ப்ரூஃப் கேஸில் வந்து நம்ம கேமரா ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா இது வந்து நம்ம கேமரா வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிடும். தண்ணியில் பட்டுச்சுன்னா வீணாக போகாது. இந்த ஸ்டிக்கு வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணலாம். சப்போஸ் நம்ம தண்ணியில் கடலில் எதுலையோ வந்துட்டு வீடியோ எடுக்கும்போது ஸ்லிப் ஆகி கையிலேருந்து ஸ்லிப் ஆகி கேமரா விழுந்துருச்சுன்னா இது வந்து தண்ணியோட மேலே வந்து மிதக்கும். அப்போ வந்து நம்ம ஈஸியாக கேமரா எடுத்துடலாம். அதுக்காண்டி தான் இது. இவ்வளோ தான் கிட் பேக்கில் இருக்குது. இந்த கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி இப்போ பார்ப்போம்.
இப்போ நான் பேசியிருக்கிறது கோப்ரோவில் எடுத்துக்கிட்டு இருக்க வீடியோ. வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறதையும் பாருங்கள், ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறதையும் பார்ப்போம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா.
இவ்வளோ நாளாக மொபைலில் தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். இனிமேல் கோப்ரோவில் தான் வீடியோ எடுக்க போகிறேன். முடிஞ்ச வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ இனிமேல் நல்லாயிருக்கும்.
என்னை பொறுத்த வரைக்கும் ஒர்த்து தான். குவாலிட்டி எல்லாமே நல்லாயிருக்கு. கேமரா நல்லா கிளியராக இருக்குது. நமக்கு விளாக் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது, யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்குது. ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா பேட்ரி வந்து ரொம்ப நேரம் லைஃப் லாங் நிற்க மாட்டேங்குது. அதாவது எப்படின்னா நம்ம வந்து மார்னிங் விளாக் ஸ்டார்ட் பண்ணோம், ஆஃப்டர்நூன் வந்துட்டு பேட்ரி ஃபுல்லாக டவுன் ஆயிடுச்சு. ஆனால் சார்ஜ் போடணும் அப்படின்னா நம்ம கேமராவில் போட்டு தான் சார்ஜ் போடுற மாதிரி இருக்குது. சி டைப் தான் போட்டிருக்காங்க. ஆனால் சார்ஜ் போட்டால் 1 hour ஆகுது ஃபுல்லாக ஆகிறதுக்கு. அதாவது ஆஃப் டே ஓகே ஒரு பேட்ரி. ஃபுல் டேக்கு வேணும்னா 2 பேட்டரி தனியாக வாங்கி வச்சுக்கிட்டா தான் நம்ம ஃபுல் டே வந்து விளாக் எடுக்க முடியும் இந்த கேமராவில். மற்றபடி மைக்கு குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கு. ஓகே, இப்போ நான் பேசிகிட்டு இருக்க வந்துட்டு மொபைலில் தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். மைக்கு மொபைலில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் இதுக்கு வந்து மைக்கு கனெக்ட் பண்ணணும்னா நம்ம நார்மலாக மைக்கு கனெக்ட் பண்ண முடியாது. ஆனால் ஆல்ரெடி இந்த கோப்ரோலே கொடுத்துருக்க மைக்கே வந்து நல்லா தான் இருக்குது. நான் வந்து எதிர்பார்க்கல இந்த கேமரா வந்து எனக்கு வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல. கேமரா வாங்கியாச்சு. இதுக்கப்புறம் வர வீடியோலாம் வந்துட்டு இந்த கேமராவில் தான் எடுத்து நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். இனிமேல் வந்து ஆடியோ குவாலிட்டி நல்லாயிருக்கும், வீடியோ குவாலிட்டி நல்லாயிருக்கும். தொடர்ந்து எல்லோரும் எனக்கு சப்போர்ட் கொடுங்க. இனிமேல் வர வர வீடியோலாம் வந்துட்டு தரமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.